ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆடி மாதம் மோட்ச தீபம். அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைய நம்மிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிக் கொண்ட அனைத்து ஆன்மாக்களும் அவருடைய குடும்பத்தினருக்கு அருள் செய்ய வேண்டிக் கொண்டு சித்தர்களை தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருக்கிறேன். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் அண்ணாசாமி தம்பரான் திருசனம், ரத்தனசாமி தம்பரான் திருசனம், பாக்கியலிங்க தம்பரான் திருசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம். இனி எல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பகுதியில் குளக்கரை பக்கத்தில் நாம் மோட்ச தீபம். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து பல்வேறு இன்பத்துன்பங்களை அனுபவித்து இயற்கை மரணமாகவும் நோய் பெற்றும் பல்வேறு வகையிலும் மரணமடைந்த அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைந்து உயர்ந்த நிலையில் தெய்வ நிலையில் இருந்து அவரவருடைய குடும்பத்தினருக்கு நண்பர்களுக்கு நல்ல அருள் செய்து வழிகாட்ட வேண்டும். என்னிடம் இந்த ஆடி மாதம் மோட்ச தீபம் ஏற்ற சொல்லி தங்களது பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்காக வேண்டிக் கொண்ட அனைத்து ஆன்மாக்களும் மிக மிக சிறப்பாக தெய்வ நிலை அடைந்து அவரவர் குடும்பத்திற்கு மிக நன்மைகளை அருளி அனைத்து குடும்பத்து உறுப்பினர்களும் 16 நற்பெயர்களோடு நீடுழி வாழ அந்த ஆன்மாக்கள் அருள் செய்ய வேண்டும் என்று ஆடி அமாவாசை சென்னை வடபழனியில் என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்ட அனைத்து குடும்பத்தினருடைய மற்றும் நண்பர்களுடைய அனைத்து ஆன்மாக்களும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் மிகப்பெரிய அளவில் பரிபூரணமாக இந்த மோட்ச தீபத்தின் மூலமாக தங்களது குடும்பத்தினர்கள் மற்றும் நண்பர்கள் உறவினர்களுக்கு 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், நீடுழி ஆயுள் எல்லாம் வழங்க வேண்டுகிறேன். இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆடி மாதம் மோட்ச தீபம். அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைந்து அவரவர் குடும்பத்தினருக்கு தங்களது தெய்வ நிலையில் இருந்து அவரவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான காரிய தடைகளை நீக்கி பித்ரு தோஷம் போன்ற பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அந்தந்த குடும்பங்களுக்கு பரிபூரணமாக நலம் வழங்க இறையருளை கேட்டு பெற்று அந்தந்த குடும்பங்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆடி மாதம் மோட்ச தீபத்தின் மூலமாக பித்ரு தோஷம் நீங்கி சகல விதமான தோஷங்களும் நீங்கி காரிய தடைகள் நீங்கி நம்மிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்ட சுமார் 1000க்கும் மேற்பட்ட அன்பர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்களோடு சகல சௌபாகியத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியத்தோட நீடுழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். அந்த பக்கம் அங்காள பரமேஸ்வரன் கோயில் விழா நடக்குது. இந்த பக்கம் பெருமாள் கோயில், இந்த பக்கம் வடபழனி முருகர் குளக்கரை. இங்கே வந்து சென்னையில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. மாலை நேரம் நல்ல மழை, ஞாயிற்றுக்கிழமை.
இது ஒரு குளிர்ச்சியான நேரம். அதனால் ஆன்மாக்கள் தங்கள் உடலை விட்டு உஷ்ணமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர்கள் மனம் குளிர்ந்து ஆன்மா குளிர்ந்து இறையருள் பெற்று தங்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு தங்களது தெய்வ சக்தியை துணை பெற்று அவர் அவர் குடும்பத்தினருக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் நீக்கி அந்த குடும்பங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அந்த குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியினர் நன்றாக இருக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த பாசத்தாலும் பக்தினாலும் பண்பினாலும் தங்களது உறவினர்களை, பெற்றோர்களை நினைத்து நினைத்து இயங்கக்கூடிய அன்பர்கள் அந்த துயரத்திலிருந்து மீண்டு அவர்களுடைய தெய்வ சக்தியை பெற்று நன்றாக இருக்க வேண்டும். ஒரு சில அன்பர்கள் தங்களுடைய நண்பர்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாசமிக நட்புமிக்க அந்த நண்பர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து தங்களுடைய குடும்பத்திற்கும் தங்களை வேண்டுகிற நண்பர்களுக்கும் நலம் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். 16 நட்பர்களும் சகல சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யம் நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமும் இந்த ஆடி மாதம் மோட்ச தீபம் வேண்டுதலில் பங்கு பெறுகிற, பார்வையிடுகிற, வேண்டிக் கொண்ட, மனதில் வேண்டிக் கொண்ட, நம்முடைய நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். மோட்ச தீபம் நன்றாக சுடர் விட்டு பிரகாசிக்கிறது. இதில் என்னென்னா காற்றே கிடையாது, அசையில் காற்றெல்லாம். இது பாருங்கள், ரொம்ப மேலிசா இப்போ தான் ஆட ஆரம்பிக்குது. கண்ணு தீபம் நின்று எரியுது அப்படியே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஓம் விஸ்வாமித்திர திருடசனம், சப்தரிஷிகள் திருசனம், மண்ணுண்ட மகான் மல்லேசாமி திருசனம், காவாங்கரை கண்ணப்ப சாமி திருசனம், கல்லுக்கட்டிய திருசனம், கார்னோடை நானாச்ச திருசனம், ரோமரிஷி திருசனம், மயிலாண்டூர் திருசனம், அந்தநாத சாமி திருசனம், வேர்க்கடை சாமி திருடசனம், அக்கா நாகம்மா திருசனம், வேதாந்த முருகப்பா திருசனம், மதுரை சாமி திருசனம், மதனகோபால் சாமி திருசனம், லோக அன்பு பாபா திருசனம், பிதாஜி திருடசனம், சின்மயானந்த சுவாமி திருசனம், வள்ளலார் திருசனம், ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தி சாமி திருசனம், குரு நாகலிங்க சாமி திருசனம், ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமி திருவசனம், குணங்குடி மஸ்தான் திருவசனம், பீர் பல்வான் திருவசனம், பீர் முகமது திருவசனம், பாட்டி சித்தர் திருவசனம், மாயம்மா சித்தர் திருவசனம், சடையம்மா திருவசனம், பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருவசனம், அப்புடு சாமி திருவசனம், அப்பன் சாமி திருவசனம், தொழுவூர் வேலாயனா திருவசனம், நாதமணி சாமி திருவசனம், ரங்கசாமியார் திருவசனம், வடிவேலையா திருவசனம், பஞ்சரத்ன சாமி திருவசனம், ஸ்ரீமத் சுப்பையா சாமி திருவசனம், ஸ்ரீமத் அப்பையா சாமி திருவசனம், சடை சாமி திருவசனம், நயனா சாமி திருவசனம், மௌனசாமி திருவசனம், ஸ்ரீமத் பாலசுந்தர சாமி திருவசனம், ஸ்ரீமத் முத்துகிருஷ்ண சாமி திருவசனம், முத்துலிங்க சாமி திருவசனம், முத்துராம பிரம்மன் திருவசனம், நான மாணிக்க சாமி திருவசனம், அப்புடு சாமி திருவசனம், அப்பன் சாமி திருவசனம், ராஜராஜேஸ்வரி அம்மா திருவசனம், ஸ்ரீ சக்கரம்மா திருவசனம், நடராஜ சாமி திருவசனம், ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருவசனம், திருப்போரூர் சிதம்பரம் சாமி திருவசனம், திருப்போரூர் மௌனசாமி திருவசனம், பொன்னம்பல சாமி திருவசனம், வெங்கட்ராம சாமி திருவசனம், திருக்கழுக்குன்ற சுப்பையா சாமி திருவசனம், வீர சுப்பையா சாமி திருவசனம், பூமிநாதேஸ்வரர் திருவசனம், ஆளவந்தார் திருவசனம், தமிழ் மன்சாரி பாபா திருவசனம், மோத்தி பாபா திருவசனம், மூஷா காதிரி பாபா திருவசனம், இனிலா கோடி சித்துகள் திருவசனம், இனிலா கோடி சித்துகள் திருவசனம். இனிலாம் நன்மை, நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஸ்ரீ சாய்பாபா திருவசனம், ராகவேந்திர திருவசனம், ஆனைகுந்தி நவபிருந்தாவன சித்தர்கள் திருவசனம், சென்னை நவபிருந்தாவன சித்தர்கள் திருவசனம், கொல்லிமலை சித்தர்கள் திருவசனம், வெள்ளியங்கிரி சித்தர்கள் திருவசனம், வேலூர் நவபிருந்தாவன சித்தர்கள் திருவசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தாவன சித்தர்கள் திருவசனம், பாட்டி சித்தர் திருவசனம், குச்சிசாமிகள் திருவசனம், ஆதி குருசாமி சித்தர் திருவசனம், தவசிமடை சித்தர்கள் திருவசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மோட்ச தீபம் சுடர்விட்டு பிரகாசிப்பது போல இந்த ஆன்மாக்கள் தங்களுடைய தெய்வ நிலையில் சுடர்விட்டு பிரகாசித்து தங்கள் தங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் நல்ல வரங்களை வழங்கி அவர்கள் குடும்பத்தில் இனிமேல் எப்போதும் நிம்மதி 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 அமைதி அமைதி உண்டாகணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைந்து அவரவர் குடும்பத்திற்கு 16 நற்பெயர்களும் சகல சௌபாக்கியங்களும் வழங்கி அனைத்து பித்ருதோஷங்கள் காரியத்தடைகளை நீக்கி நல்லோர் நினைத்த நலம் பெறுகின்ற முறையில் தங்கள் தங்கள் குடும்பத்தினர், உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து இறையருளை பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த ஆடி அமாவாசை மோட்ச தீபம் ஏற்றுவதனால என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்ட அனைத்து அன்பர்களுடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், ஆன்மாக்கள் எல்லாம் சாந்தி அடைந்து தங்கள் தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக குடும்ப குலதெய்வமாக அருள் புரியும் இறை அருளாக இருந்து அவர்களுடைய அனைத்து வகையான காரியத்தடைகளை நீக்கி குடும்பத்திற்கு முதலில் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்ல பண வரவு மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதற்கு இருக்கக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அருள் செய்து அவர்களுடைய குடும்பத்தை கூடவே இருந்து பாதுகாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம். அந்த பாசத்தினாலும் அன்பினாலும் உண்மையிலாக இயங்கக்கூடிய அனைத்து குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் இறைவனிடம் அருள் பெற்று நீங்கள் இறைநிலையில் இருந்து அந்த ஆன்மா முழுக்க சாந்தி அடைந்து உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் 16 நற்பர்களையும் சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யம் நீண்ட ஆயுளையும் நல்ல முறையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. நம்ம வீட்டில் வந்து இப்போ மின்சாரம் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. எங்கள் வீட்டில் மட்டும் மின்சாரம் இல்லாதனால இது இருட்டில் தெரிகிற மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு அருமையாக இருக்குது. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. பங்கு கொண்ட அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி. மீண்டும் இரவு 9 மணிக்கு தினசரி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை, அது பொதுவான பிரார்த்தனை. Siddhar secret YouTube சேனலில் தினசரி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். என் மீது நம்பிக்கை வைத்தும் நம்முடைய சித்தர்கள் மீது நம்பிக்கை வைத்தும் என்னிடம் வேண்டிக் கொண்ட அனைத்து குடும்பத்தினர்கள், நண்பர்கள், அவருடைய அனைவருக்கும் திருவடி பணிந்து அவர்களுக்காக கூடுதலாக இந்த நம்பிக்கை, என் மீது நம்பிக்கை வைத்து வேண்டிக் கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுடைய குடும்பத்தினருக்கு 16 நற்பர்கள், சகல சௌபாக்கிய, சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆள் நல்ல ஆரோக்கியம் பெற நிலாக்கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, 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 வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689814.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிருவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.